அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தின்படி சுக்கிர பகவான் ஒரு சுபமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். இவரினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. பொதுவாகவே கிரகங்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கணிக்கப்படுகிறது. சுபகிரகமாக விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு ராஜயோகம், அதிர்ஷ்டம் போன்றவை கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது நிகழக்கூடிய இந்த சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னாலே அவர் செல்வத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பகவான் வெவ்வேறு ராசிகளில் பெயர்ச்சி அடைவார். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் முழுமையாக ஒரு சுழற்சி அடைய சுக்கிர பகவான் ஒரு வருடம் வந்து எடுத்துக்கொள்வார். சுக்கிர பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு திடீரென பணம் கொட்டும். அந்த வகையில் தற்போது சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அடைய இருக்கிறார். வரக்கூடிய ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் மீன ராசியில பெயர்ச்சி அடையிறதுனால பலருக்கும் பொருளாதார பலமாகும் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் தங்களுக்கு தேவையான சொகுசான பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மீனத்துல சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுவதால கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பா பெரும்வாரியான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதிலும் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண வரன்கள் குவியுங்க. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீட்லையும் சரி, பணியிடத்துலையும் சரி, பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தலை கொடுக்க வேண்டாம். எப்போதும் போல அனைத்துலேயுமே பொறுமையாக இருக்க பாருங்க. உங்களினுடைய நண்பர்கள் உங்களால் பலனடைவ வாய்ப்புகள் இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலையும் இருக்கும். பொருளாதாரம் வலுவாகவே இருக்கும். மேலும் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். போட்டி தீர்வுகளில் நல்ல ரிசல்ட் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதே போல் புதிய வாகனங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் அமையப்பெறுகிறது. நண்பர்கள், குடும்பத்தினர், மனதிற்கு நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்பு உங்களுக்கு கிட்டுங்க. பொருளாதாரம் வளமாகி மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகலாம். உங்களுடைய கடின உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. தனிப்பட்ட ஆசைகள் அனைத்துமே நிறைவேற காண்பீங்க. சமூகத்துல மரியாதை உயர ஆரம்பிச்சிடும். பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும். உங்களுடைய இனிமையான குரலுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஜவுளித்துறையில் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்கும். வாகனம் மற்றும் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இது உகந்த காலமாகவும் சிறப்பாகவும் அமையப்பெறுங்க. ஆண்கள் அப்படின்னாலும் பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும், பெண்கள் அப்படின்னா ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கடன், நிதி சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆண் பெண் உறவுல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு பெருமளவுல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது. உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில சிறந்தும் விளங்குவாங்க. திருமண வாழ்க்கையும் சிறப்பாகவே அமையப்பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கப்பெறும். உடல் ஆரோக்கியத்துல சிறிய முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறப்போகிறது. அதே போல பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரத்துல நிறைய லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. உயர் அலுவலர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஆளுமை திறன் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தன்னம்பிக்கை, தைரியம் இவை அனைத்துமே உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் விளங்க பெறப்போகிறது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர் பணவரவும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேற்று மதத்தவர்களும் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வருங்க. அதே மாதிரி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் இணைவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவனுடன் இருந்து வந்த பிணக்குகள் யாவுமே தீர்ந்து சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்க்கும் பொழுது உத்தியோகத்திலேயோ இல்லை அலுவலகத்திலேயோ நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் வந்து உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. பொறுமையை பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையின் சிகரம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளை பற்றிய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரிகள், தொழில் செய்கிறவங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயிகள், நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கிறது. இருந்தாலும் சிறு நஷ்டத்தை நீங்கள் ஏற்க வேண்டியதாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது உங்களுடைய தொழில், வியாபாரம், விவசாயம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி திடீர் பண பற்றாக்குறை வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி காலம் வந்து ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்கணும். அஷ்டம சனியால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ அதே அளவுக்கு கன்னி ராசியில் இந்த இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கேதுவாலையும் பல சோதனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்களினுடைய பெயர்ச்சி வந்து சாதகமாக இருக்கிறதுனால இன் என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி, வேலை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இவை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து யோகம் வந்து சற்று கூடுதலாக இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றொரு புறம் வந்து சில விஷயங்கள் வந்து சாதகமான விஷயங்கள் வந்து யோகங்கள் இவை அனைத்தையும் இரண்டு இரண்டாக வந்து இருக்கும். அதாவது யோக பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும், சாதகமற்ற நிலைகளும் மற்றொரு புறம் உருவாகும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. கேதுவால ப கேது பகவானால சில சவால்களும் தடைகளும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்கிறவங்க வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் மந்தமாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நகர்வும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது போக போக பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு வளர்ச்சி உருவாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி கடந்த காலத்தை போலவே இந்த காலமும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு உங்களை வந்து இந்த காலம் சிந்திக்கவும் வைக்கலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட காலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை அப்படி இல்லைன்னா வராது அப்படின்னு நினைச்ச கடன் உள்ளிட்டவை வசூலாகவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிக்கல்கள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. யார்கிட்ட என்ன விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதையிலும் உஷாராக இருப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்களுக்கு நீங்கள் உட்பட வேண்டியதாகவும் இருக்கலாம், எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க பாருங்க.